ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
மிதுன ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குமா? இந்த மாதத்தின் கிரகநிலைகள்னால ஏதாவது பின்னடைவு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? இந்த மாதம் மிகச் சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத பலன்கள். முதல்ல சூரியன். அந்த சூரியன் வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பார். இந்த மாதம் தொடங்கும் போது மிதுனம், கடகம், சிம்மம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பார். அதன் பிறகு அவர் நான்காம் இடத்திற்கு வருவார். அதாவது செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த நிகழ்வு நடக்கிறது. அப்போ ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்கும். மூன்று நான்காம் இடங்களில் சூரியனுடைய சஞ்சாரம். அடுத்து முக்கியமாக ராசியாதிபதி யார்? உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன். அவர் எங்கே இருக்கார்? இந்த மாதம் தொடங்கும் போது அதே சூரியனோட சேர்ந்து அதே மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி சூரியனுக்கு ஒரு நாள் முன்னதாக நான்காம் இடத்திற்கு கன்னி ராசிக்கு அவர் வரார். வரும்போது என்ன ஆகிறாரு? அந்த இடத்துல உச்சபலத்தை அடைகின்றார். முழுமையான பலத்தை, மூன்று விதமான பலங்களையும் அடைஞ்சிடுவார். அங்கே அந்த இடத்துல இருந்து முடிச்சு அடுத்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஆட்சி வீடாக இருக்கும், உச்ச வீடாக இருக்கும், மூலத்திரிகோண வீடாக இருக்கும். மும்மடங்கு பலனையும் அடுத்தடுத்து அடுத்து அவர் அடைந்து விடுவார் புதன். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன், உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி, விரையாதிபதி. அவர் எங்கே இருக்கார்? அந்த மாதம் தொடங்கும் போது இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பிறகு செப்டம்பர் பதினான்கு இந்த நாளில் மூன்றாம் இடமான சிம்மத்திற்கு வருகின்றார். அடுத்ததாக மாதக்கோளில் செவ்வாய் மாதம் தொடங்கும் போது கன்னியில் நான்காம் இடத்துல இருக்கார். அதன் பிறகு அவர் வந்து செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி அன்றைக்கு துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார். இதுதான் வந்து மாதக்கோள்களினுடைய நிகழ்வு, இருக்கக்கூடிய இடம், மாறக்கூடிய இடம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கிரகமுமே ரெண்டு ரெண்டு வீடுகளில் இருக்கும். செப்டம்பர் மாதம் சூரியன் ரெண்டு வீட்டில் இருப்பார், புதன் ரெண்டு வீட்டில் இருப்பார், சுக்கிரன் ரெண்டு வீட்டில் இருப்பார், பிறகு செவ்வாய் ரெண்டு வீட்டில் இருப்பார். இப்படி இந்த மாதக்கோள்கள் எல்லாமே வந்து ரெண்டு ராசிகளில் சஞ்சரிக்கக்கூடியதாக இந்த செப்டம்பர் அமைஞ்சிருது. அதனால் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டு ராசிக்குமே நல்லதாக தான் இருக்க போகுது. முன்ன இருக்கிற வீடு வந்து சரியில்லைன்னு சொன்னால் மாறின பிறகு பலன் கிடைச்சிரும். அல்லது மாறின பிறகு தான் சரியில்லாமல் இருக்குன்னா முதல்ல இருக்கிற வீடு வந்து பலன் கொடுத்துரும். அதனால் எல்லாருக்குமே நல்லதாக இருக்க போகுது. அதில் மிதுன ராசிக்கு எஸ்பெஷலி என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது கல்வியில் மிகச்சிறந்து விளங்க போகிறீங்க. பொதுவாக நீங்கள் ரொம்ப கிளவர், நல்ல புத்திசாலி, நல்லா படிக்கக்கூடியவங்க. நீங்கள் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்களே அறிவாளிகள்னு சொல்லலாம். பேச்சு திறமை இருக்கும், பேசி எல்லாத்தையும் சாதிச்சுப்பீங்க. சமயோசிதமாக நடந்து கொள்ள முடியும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எல்லாருமே ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம், எல்லாத்தையுமே நல்ல பேர் எடுத்துடலாம், தேவைன்னா பயன்படுத்திக்கலாம்.
அப்படியாக உங்களால் இருக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பலம்லாம் இருக்குது. அதனால் கல்வியில் மிகச்சிறந்து விளங்கக்கூடிய மாதம். சூரியன் புதன், சூரியன் புதனுடைய சேர்க்கை நிபுண யோகம். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல முயற்சி செய்து நீங்கள் படிக்கிறது, உயர்கல்வி பயில்வது, புதிய இதனால் வரைக்கும் தெரியாத புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, இந்த பலன்லாம் ஏற்படும். அதே சூரியன் புதன் நான்காம் இடத்திற்கு வரும்போது துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளணும். இப்போ ஒரு வேலையில் இருக்கிறோம், அந்த வேலையில் வந்து மேற்கொண்டு படித்தா நம்ம வந்து முன்னேறலாம், ப்ரமோஷன் நமக்கு கிடைக்கும், நம்மளை வந்து ஃபாரின் அனுப்புவாங்க அப்படின்னு நிலையில இருந்து அதை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய சூரியன் புதன் ரெண்டு பத்தாம் இடத்தை பார்க்கும். அந்த ஜீவனஸ்தானத்தோடு தொடர்பு ஏற்படும். பத்தில் இருக்கக்கூடிய சனி நான்காம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். கடுமையாக உழைத்து நீங்கள் வந்து படிக்க முடியும், வேலை பார்த்துட்டே படிக்க முடியும். அந்த யோகம் இருக்குது. சாதாரணமாக படிக்கிற பிள்ளைகள் பள்ளி கல்லூரியில் நல்லா படிப்பீங்க. நிறைய பேர் வந்து ஹையர் ஸ்டடீஸை விரும்பி படிப்பீங்க. வேலை பார்க்குறவங்க வேலையில் உயரணுன்றதுக்காக படிப்பீங்க. அப்புறம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அதை நல்லா கற்றுக்கணுன்ற எண்ணம் கொள்ள பெறுவீர்கள். ரெண்டில் சுக்கிரன் இருக்கார், அப்போ நிறைய சம்பாதிக்கணுன்ற ஆசை வரும். நல்லதான், ஒன்றும் தப்பு கிடையாது. பொருள் தான் இருக்கணும். இந்த உலகத்துக்கு பொருள் இல்லைன்னு சொன்னால் இடம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க இந்த காலத்துலேயே. அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிரன் தனஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால லக்ஸூரியஸ் லைஃப், நல்ல ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, அதுதான் உங்களுக்கு வந்து ஆசை ஏற்படும். அப்போது உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும். பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொன்னால் நிறைய வருமானம் வரக்கூடியதாக மாற்றணும்னு சொன்னால் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் போருமா? அதை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், நிறைய அதை பற்றி அதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்க எப்படிலாம் செஞ்சாங்க, என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் ஃபாலோ அப் பண்ணணும். அதையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அந்த நெளிவு சுழிவுலாம் கற்றுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து உங்களால் கற்றுக்க முடியும். வியாபார தந்திரம் அதை கற்றுக்கொள்ள முடியும். வியாபாரத்தில் புதுமைகளை கொண்டு வர முடியும். புதன் சூரியன் சேர்றது, மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது, ரெண்டில் சுக்கிரன். அதனால் புதுமைகளை உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் பிஸ்னஸில் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கிறது. அப்படி கல்வி நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஆனால் இது எல்லாமே என்னென்னா முயற்சி செய்து உழைத்து பாடுபட்டு இந்த பலனை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றது அர்த்தம். சுலபமாக எதுவுமே இல்லை. எதனால் சுலபமாக எதுவும் இல்லை? ராசியில் இருக்கக்கூடியவர் குரு. இது வந்து ஜென்ம குரு காலம். அப்போ சுலபமாக ஒன்றை உங்களால் அடைய முடியாது. அதற்கான தகுதியை முதல்ல உங்களுக்கு ஏற்படுத்துவார் குரு, அப்புறம்தான் பலனை கொடுப்பார். அடுத்து பத்தில் சனி இருக்கார். அப்போ உழைக்கணும், பாடு பண்ணணும், அப்போ தான் உங்களால் பலனை ஈட்ட முடியும், பலனை அடைய முடியும். அடுத்ததாக செவ்வாய் நாலு அஞ்சில் இருக்கார். இந்த செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த படிக்கிற படிப்பு எப்படி இருக்கும்னா ப்ராக்டிக்கலாக இருக்கும். தியரியாக இல்லாமல் அப்பப்போ அப்படியே அப்ளை அதை வந்து செஞ்சு பார்க்குறது, அப்ளை பண்ணி பார்க்குறது, ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து கற்றுக்கிறதுன்ற மாதிரி இருக்கும். அப்பப்போ செஞ்சு பார்த்துறது, நம்ம என்னதான் படித்தோம் அப்படின்றது அப்படி இருக்கும். பொறியியல் துறை, என்ஜினியரிங் சம்பந்தமாக ஒருத்தர் வந்து மிக சிறப்பாக படிக்கணும்னா இந்த புதன் செவ்வாயுடைய சேர்க்கை இருக்கணும்.
அந்த செவ்வாய் வந்து புதனுடைய வீட்டில் இருக்கார், அதனால் அது சிறப்பாக வரும். அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டுக்கு அப்புறம் போகிறார் இல்லையா, அப்படி போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னால் குலத்தொழில். குலத்தொழில்னா உடனே நீங்கள் வந்து அதை சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போது சில ஃபேமிலியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர்ஸாகவே இருப்பாங்க. அப்பா அம்மா டாக்டர்ஸாக இருப்பாங்க, பிள்ளைகளை டாக்டருக்கு படிக்க வைப்பாங்க, கல்யாணம் பண்ணி தர்றதும் மருமக மருமகள்லாம் டாக்டராகவே பார்ப்பாங்க. சில ஃபேமிலியில் டீச்சர்ஸ் ஃபேமிலி, ஆசிரியர்களாகவே அவங்க இருப்பாங்க. அப்புறம் அட்வொகேட், அவங்க அட்வொகேட் சம்பந்தமாகவே இருப்பாங்க. ஆடிட்டர், இவங்க ஆடிட்டர் சம்பந்தமாகவே வந்து அவங்க பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. அப்படிப்பட்ட வது வரனையே அவங்க வீட்டுக்கு எடுப்பாங்க, கொடுப்பாங்க. அப்படி நிறைய பேருக்கு குலத்தொழில்ன்ற மாதிரி இந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு ஆசை உங்களுக்கு வரும். உங்களுடைய அப்பா என்ன பண்ணாரோ அதை பண்ணணும். அது பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது துறையில் பெரிய ஒரு அதிகாரியாக சீஃபாக இருந்தார் சொன்னால் அதை நோக்கி போகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அப்போ இந்த மாதம் முழுக்கவே உங்களுக்கு என்னென்னா நிறைய டைம் வந்து படிக்கிறதுக்கும் கற்றுக்கிறதுக்கும் புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதுக்காக புது புது இடங்கள்லாம் போகிறது, போயிட்டு அந்த பிஸ்னஸ் அதெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது, படிக்கிறதுக்காக வேற ஒரு இடத்துக்கு போய் அங்கேருந்து படிக்கிறது, இந்த பலனெல்லாம் இருக்குது. குடும்ப ரீதியாக அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் சந்தோஷம் ஒற்றுமை மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் எந்த குறையும் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அந்த தனஸ்தானம் குடும்பஸ்தானமாக இருக்குது, அதில் சுக்கிரன் முதல்ல இருக்கார். குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் இருக்கும். அதன் பிறகு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் புதன் சூரியன் இருக்க போகிறாங்க. அப்போ குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து நல்ல பண்டிகைகள்லாம் கொண்டாடுறது, கோயிலெலாம் போயிட்டு வர்றது அப்படின்றது இருக்குது. இந்த மாதத்தில் கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தேவையில்லாத சண்டை சச்சரவுக்கு மட்டும் நீங்கள் போகக்கூடாது. தவறாக எதையும் புரிந்து கொள்ளக்கூடாது. நீங்கள் சொல்கிறத பிறர் தவறாக புரிந்து கொள்ளும்படியாக அரைகுறையாக சொல்லிடக்கூடாது. கம்யூனிகேஷன் சரியாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இந்த மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால, சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால, அங்கே தான் சுக்கிரன் போகிறார் அப்படின்றதுனால இது மட்டும் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆவணி புரட்டாசி இது ரெண்டும் சேர்ந்தது தான் செப்டம்பர். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் ஒரு பாதி நாள் இந்த செப்டம்பர் வரும் இல்லையா, அதில் வந்து ஆவணி பதினாறு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. புரட்டாசி ஆரம்பித்த பிறகு சனிக்கிழமை நாளில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. செப்டம்பர் மாதம் சிறப்பாக அமையும்.